வணக்கம். இன்றைக்கு நாங்கள் செய்ய இருக்கிறது தோசையும் சம்பலும். ஏற்கனவே நாங்கள் தோசை வேறு வேறு முறைகளில் பார்த்துருக்கிறோம். இன்றைக்கு இந்த தோசை உளுந்தும் ரவையும் சேர்த்து செய்து கொள்ள போகிறோம். அதோட இந்த சம்பல் இலங்கையில் செய்கிற பச்சை மிளகாய் சம்பல். இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முதல் நாங்கள் இந்த தோசைக்கான உளுந்தை ஊற விட்டு கொள்ள போகிறோம். இதுக்கு ஒரு கப் முழு உளுந்து எடுத்திருக்கிறேன். இதோட அரை மேசக்கரண்டி வெந்தயம், அரை தேக்கரண்டி நச்சீரகம், அரை தேக்கரண்டி மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து கழுவிட்டு ஊற விட்டு கொள்ள போகிறோம். இது நீங்கள் வேணும்னு சொன்னால் இதில் சேர்த்த வெந்தயம், நச்சீரகம், மிளகு பிரிம்பா கழுவி போட்டு இதோட சேர்த்து நீங்கள் ஊற விட்டு கொள்ளலாம். இப்போ நான் இதுக்கு ஊறுறதுக்கு தேவையான தண்ணியை விட்டு இது ஒரு அஞ்சு மணித்தியாலம் அளவுக்கு ஊற விட்டு கொள்ள போகிறேன். இப்போ இது ஊறி வரட்டும். இப்போ இது ஊறி வந்துட்டுது. இனி இதை அரைச்சி கொள்ளுவோம். இப்போ எனக்கு இது ஒரே தடவையில் அரைக்க இயலாது, அரைவாசியாக பிரித்து அரைச்சி கொள்ள போகிறேன். இப்போ இதை அரைக்க இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியையும் சேர்த்து அரைச்சி கொள்ளுவோம். நல்லா அரைப்பட்டு வரும். மிளகெல்லாம் சேர்த்துருக்கிறோம், எல்லாம் சேர்ந்து நல்லா அரைப்பட்டு வர அளவுக்கு அரைச்செடுத்து கொள்ள போகிறேன். இப்போ நான் ஒரு தடவை அரைச்செடுத்திருக்கிறேன். பாருங்கள், இப்படி எல்லாம் சேர்ந்து நல்லா அரைச்செடுத்தாச்சு. இப்போ இதை நாங்கள் தோசைக்கு புளிக்க வைக்கிற சட்டியிலேயே இந்த மாவை சேர்த்து கொள்ளலாம். இதே மாதிரி இன்னொரு தடவைக்கும் இருக்குது, அதையும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அரைச்செடுத்து கொள்ளுவோம். இதுக்கு நாங்கள் தண்ணி இதில் ஊற விட்டு அந்த தண்ணியையே சேர்த்து அரைச்சி கொள்ளலாம். இப்போ நான் எல்லாம் அரைச்செடுத்துட்டேன். இனி இதுக்கு ரவை சேர்த்து கொள்ள போகிறோம். ரவைன்ற அளவு உளுந்தெடுத்த அதே கப்பால் ரெண்டு கப் ரவை சேர்த்து கொள்ள போகிறோம். ஒரு கப் உளுந்தெடுத்தால் ரெண்டு கப் ரவை சேர்த்து கொள்ளுங்கோ. வழமையாக நாங்கள் ரவை லட்டு, உப்புமா எல்லாம் செய்கிறதுக்கு பயன்படுத்துகிற ரவை தான் நான் சேர்க்கிறது. வறுக்காத ரவை. இதுக்கு நீங்கள் ஓரளவு வறுத்த ரவை கூடி சேர்த்து கொள்ளலாம். இதோட இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து கலந்து குழைச்சி விட்டு கொள்ள போகிறேன். இந்த கையாலேயே குழைச்சி விட்டு கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு கையால் கலக்க பிடிக்கலைன்னு சொன்னால் ஒரு விஸ்கை வச்சோ இல்லை ஒரு கரண்டியால் கலக்கி விட்டு கொள்ளுங்க. இப்போ இதை குழைக்க நீங்கள் ஓரளவு தண்ணியும் சேர்த்து குழைச்சி விட்டு கொள்ளுங்க. பிறகு நாங்கள் அந்த தோசை மாவை திருப்பியெல்லாம் புளிச்சு முடிய கலக்கிட்டு ஊற்றக்க மிச்சம் காணாத த தண்ணியை பார்த்து சேர்த்து கொள்ளலாம். இப்போ இதை என்ன செய்யணும்னு சொன்னால் எல்லாம் கலக்கியாச்சுது. இனி புளிச்சு வர அளவுக்கு விட்டு கொள்ளணும். உங்களோட இடத்துக்கேற்ப புளிக்கிறதுக்கான நேரம் வேறுபடும். எனக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து மணித்தியாலம் அளவுக்கு தேவைப்படும். மூடியொண்டை போட்டு புளிச்சு வர அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இது நாங்கள் வழமையாக அரிசி சேர்க்குற அந்த தோசை மாதிரி நல்லா புளிச்சு மேலே பொங்கி வராது, ஓரளவு பொங்கி வந்திருக்கும். மற்றது கரண்டியால் எடுத்து பார்க்க தெரியும் உள்ள கொஞ்சம் நுரத்தன்மை மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் புளிச்சு வர அளவுக்கு விட்டுட்டு பிறகு பார்ப்போம். இப்போ இது எனக்கு அளவாக புளிச்சு வந்துட்டுது.
உங்களுக்கு இந்த மாவை எடுத்து கரண்டியால் எடுத்து பார்க்க தெரியும் நல்லா புளிச்சிருக்கான்னு சொல்லி பாருங்க. மேலால் எடுத்து பார்க்கவே உங்களுக்கு அது கொஞ்சம் பொங்கின மாதிரி தன்மையாக கொஞ்சம் நுர நுரையாக இருக்கும். இப்படி மா நல்லா புளிச்சு வரணும். இதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு இந்த தோசைமா ஊற்றுற தன்மைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து கரைச்சி விடணும். இப்போ இதுக்கு நான் ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டேன், அதால் சேர்க்க இல்லை. இப்போ நீங்கள் உப்பு முதல் நீங்கள் சேர்க்க இல்லைன்னு சொன்னால் இந்த நேரம் உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்கோ. இதை விட மேலதிகமாக உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள் சேர்த்து கொள்ளலாம். மஞ்சத்தூள் சேர்த்து செய்யக்க சில பேருக்கு அது நிறமாக இருக்க பிடிக்கும். அப்படி பிடிக்கும்னு சொன்னால் இந்த நேரம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்ளுங்கோ. இதோட இன்னும் கொஞ்சம் சுவையை தாரத்துக்காக கொஞ்சம் தாளித்து சேர்த்துக்கொள்ளலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அதில் வெங்காயம், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளியுங்க. தாளித்து போட்டு இதோட சேர்த்து கலந்து போட்டு நாங்கள் தோசை சுட்டு கொள்ளலாம். அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலந்து கொள்ளலாம். இப்போ நான் இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து கரைச்சி விட்டுட்டேன். இப்போ நாங்கள் இந்த மாவடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு கொஞ்ச நேரத்தில் செய்யக்கூடிய அந்த பச்சை மிளகாய் சம்பலை செய்து கொள்ளுவோம். இப்போ நான் இந்த சம்பல் செய்கிறதுக்கு இவ்வளவு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். இது உங்கள்ட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இது ஒரு நடுத்தர அளவான உரைப்பாக தான் இருக்கும். இது நான் பாதி தேங்காயில் தான் இந்த சம்பல் செய்ய போகிறேன். இப்போ இந்த பச்சை மிளகாயை வெட்டி சேர்த்துருக்கிறேன். இதோட பாதி வெங்காயம், இது கொஞ்சம் பெருசாயே வெட்டியிருக்கேன்னு சொன்னால் எல்லாம் நாங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். அதால் பெருசாயே சும்மா வெட்டிட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை ஒரு கால் அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். இதை அரைக்க நீங்கள் தண்ணி சேர்க்காதீங்க. இந்த சம்பல் கொஞ்சம் பொழு பொழு தன்மையாக தான் இருக்கணும். அதால் தண்ணி சேர்க்காமல் ஓரளவு அரைச்செடுத்துருக்கிறேன். இனி நாங்கள் தேங்காய் பூ எல்லாம் சேர்க்க இதை அளவாக அரைப்பட்டு வந்துடும். அதால் நாங்கள் முதல் இப்படி அரைச்சி எடுத்துட்டு இப்போ தேங்காய் சேர்த்து கொள்ள போகிறோம். பாதி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை துருவி எடுத்து கொள்ள போகிறேன். இப்போ தேங்காய் துருவி எடுத்த தேங்காய் பூவையும் இதோட சேர்த்து கொள்ளுவோம். இப்போ இதுக்கு நாங்கள் இந்த சம்பலுக்கு கொஞ்சம் கூடி நீங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை. எல்லாத்தையும் சேர்த்து அரைச்செடுத்தோம்னு சொன்னால் சரி. இப்போ இந்த தேங்காய் பூவும் எல்லாம் சேர்த்துட்டோம். இதோட இதுக்கு தேவையான உப்பு, உப்பை பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் பிறகும் நாங்கள் சேர்த்து கலந்து கொள்ளலாம். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இப்போ இதை நல்லா அரைச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ இதை நான் அரைச்செடுத்துட்டேன். இதில் நீங்கள் கொஞ்சம் மிளகா அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்ல நிறமாக இருக்கும். அது உங்கள்ட உரைப்பை பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்கோ. இப்போ இதுக்கு கடைசியாக என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தேசி புளி சேர்க்கணும். தேசி புளி இந்த சம்பலுக்கு சேர்த்திங்கன்னு சொன்னால் தான் அதோட சுவை நல்லா இருக்கும். இந்த சம்பல் ரொட்டியோட எல்லாம் சாப்பிட தோசை ரொட்டிக்கெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு பாதி தேசி புளி சேர்த்துக்கொள்கிறேன்.
உங்களுக்கு தேவையான அளவு தேசி புளியை சேர்த்துட்டு கையால் ஒருக்கா நல்லா கலந்து குழச்சி விட்டு கொள்ளணும். இந்த நேரம் உப்பு காணாமல் இருந்துன்னு சொன்னால் இந்த நேரம் உப்பையும் சேர்த்து கலந்து குழச்சி விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த பச்சை மிளகாய் சம்பல் செய்துட்டோம். அதோட தோசைக்கான மாவும் எல்லாம் கரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ தோசையை சுட்டுக்கொள்ளுவோம். இப்போ தோசைக்கு நான் தட்டை சூடாக விட்டுட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிட்டு துடைச்சி விட்டு கொள்வோம். அப்போ தான் உங்களுக்கு அந்த தோசைக்கல் அளவான சூட்டில் இருக்கும். இது நீங்கள் தட்டு நல்லா சூடாக இருக்க நீங்கள் இதில் தோசை மாவை ஊற்றுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த தோசையை கொஞ்சம் இந்த வட்டமாக சுற்றி இல்லாமல் இருக்கும், இடக்கிடையெல்லாம் இந்த மா அள்ளுப்பட்ட மாதிரி இருக்கும், பெரிய இடைவெளிகள் இருக்கும். அதால் கொஞ்சம் தண்ணியை தெளித்து கல்ல அளவான சூட்டில் வச்சு கொண்டு மாவை ஊற்றி கொள்ளுங்க. கொஞ்சம் மெல்லிசாயே ஊற்றினீங்கன்னு சொன்னால் இந்த தோசை உங்களுக்கு மொறு மொறுப்பாக இருக்கும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் அந்த பஞ்சு மாதிரி இருக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கொள்ளுங்க. இது பொதுவாக இந்த தோசை கொஞ்சம் மொறு மொறுப்பு தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு தோசை. மற்றது ஆறினாலும் அதே தன்மையில் இருக்கும். இப்போ இதில் மேலால் நான் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் நீங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கொள்ளலாம், அல்ல இது ஒன்றுமே சேர்க்காமலும் நல்லா வரும் இந்த தோசை. இப்போ நெய்யை சேர்த்துட்டு எல்லா இடமும் நெய்யையும் பரவி விட்டுக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு இப்போ ஒரு பக்கம் பழமையாக நாங்கள் தோசை மா சுடுற மாதிரி ஒரு பக்கம் ஓரளவு ஒரு பொன்னிறத்துக்கு பின்பக்கம் பெறட்டும். அதுக்கு பிறகு மற்ற பக்கம் திருப்பி விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இது பாருங்க அளவாக வந்துட்டுது, மற்ற பக்கம் திருப்புற அளவுக்கு வந்துட்டுது. உங்களுக்கு இந்த தோசை என்னம்மா இப்படி நல்லா புளிச்சிருந்ததுன்னு சொன்னால் இதில் மேலே நல்ல ஓட்டைகள் எல்லாம் விழும். அதை பார்க்க உங்களுக்கு தெரியும் அந்த தோசை நல்லா வரும்னு சொல்லி. இப்படி இடக்கிட எல்லாம் இப்படி நிற மாதிரி வந்த உடனே இதை மற்ற பக்கம் திருப்பி விட்டு கொள்ளுங்கோ. நான் நல்ல ஓரளவு மெல்லிசாத்தான் ஊற்றி இருக்கிறேன் பாருங்க. இதை மெதுவாக மற்ற பக்கம் திருப்பி விட்டு கொள்ளுவோம். மற்ற பக்கம் திருப்பினா பிறகு நீங்கள் கன நேரம் விடாதீங்க, ஒரு கொஞ்சம் நேரத்திலேயே உடனே எடுத்துருங்கோ. இப்போ நான் இதே மாதிரி கொஞ்சம் தோசையை சுட்டுக்கொள்ள போகிறேன். இந்த தோசைக்கு நீங்கள் வேணும்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இதுக்கு மேலே முட்டை முட்டை ஊற்றி போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மிளகு தூள் உப்பு தூவி போட்டு சுட்டு கொடுக்கலாம். இல்லை என்று சொன்னால் இந்த தோசை மசாலா தோசைக்கு இன்னும் நல்லா இருக்கும். இதுக்கு நாங்கள் ரவை சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கும். அதால் நீங்கள் உருளைக்கிழங்குல ஒரு மசாலா ஒன்று செய்யுங்க, செய்து நடுவில் வச்சுட்டு சுற்றி சுட்டோம்னு சொன்னால் மசாலா தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த தோசைமா நீங்கள் தோசை சுடுறதுக்கு தான் நல்லா வரும். ஆனால் நாங்கள் இதில் இட்லி அவிச்சோம்னு சொன்னால் உங்களுக்கு இட்லி சாஃப்டாக வராது. ஒருவேளை நீங்கள் இட்லி செய்கிறதா இருந்தால் இதில் சேர்த்த ரவையை நாங்கள் அவிச்சு சேர்த்து கொள்ளணும். அவிச்சு சேர்த்தோம்னு சொன்னால் தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அதால் நீங்கள் இதில் தோசை மட்டும் செய்கிறதுக்கு நல்லது. இப்போ பாருங்க, தோசை இப்படியே நான் ஒன்றா சுட்டு எடுத்து கொள்ள போகிறேன்.
உங்களுக்கும் இந்த முறையில் தோசை செய்ய பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் இதே மாதிரி இந்த அளவுகள் எடுத்து இந்த தோசையை செய்து இதுக்கு இப்படி நல்ல ஒரு இலகுவாக செய்யக்கூடிய இந்த பச்சை மிளகாய் சம்பலும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.